This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? என்னோடய evening routine வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் நாளாக உடம்பு முடியல, அதனால் இவ்வளோ வேலை பெண்டிங் ஆகிடுச்சு. அதோட வந்து சில டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது குடும்ப பெண்கள் வந்து வெளில செல்லாமல் வீட்டிலே இருந்து சம்பாதிக்கிற அந்த வழிகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எல்லா துறைகளிலும் பெஸ்ட்டாக இருக்காங்க. பார்த்திங்கன்னா வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அதேமாரி குடும்பத்தையும் வந்து சிறப்பாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பெண்களை வந்து நம்ம எப்படி வீட்டை விட்டு வெளியில் போகிறது, குழந்தைங்க இருக்காங்க, நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணுங்கிறதுக்காக வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. வீட்டில் இருந்து ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெட்டி கடை போடுறது பெஸ்ட் ஐடியான்னு நான் சொல்லுவேன். பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவே வந்து பெட்டி கடை போட்டு வச்சுருக்காங்க. அதாவது வீட்டிலே வந்து ஒரு சைடு ஒரு இடத்த ஒதுக்கிட்டு அதில் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, அதேமாரி மசாலா ஐட்டம், இதுமாரி வந்து அவங்களே சேல்ஸ் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கேயே அரிசி, மளிகை ஜாமான் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து அதுமாரி வந்து பெட்டி கடை வைக்கும் போது வந்து கவர்மெண்ட் மானியமும் கொடுக்குறாங்க. அதை வச்சு யூஸ் பண்ணி இதுமாரி பெட்டி கடை போட்டு நம்மளும் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெட்டி கடையிலே வந்து நம்மளே வந்து வீட்டு மிளகாத்தூள், அப்புறம் வடகம், வத்தல், இதுமாரி மிட்டாய், இதுமாரி நம்மளே செஞ்சு விற்கலாம். அது ஒரு பெஸ்ட் ஐடியா தான். இது ஒரு வேலையாக ஆணுச்சு, அதேமாரி வந்து இன்னொரு வேலை, அதாவது ஒரு 4-5 வேலை ஆன மாரி இருக்கும். அதிலே வந்து நீங்கள் மாவு கடை கூட போட்டுக்கலாம். மாவு நீங்கள் அரைச்சிட்டு ஃப்ரீ டைமில் வந்து மாவு அரைச்சி விற்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை மாதிரி தான் வந்து இங்கே ஒரு அக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே தடியாக வந்து பெரிய கடைக்கு வைக்க முடியல அப்படின்னா கூட இதேமாரி வந்து ஒரு சின்ன கடையாக ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு மிட்டாய் விற்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க வந்து நம்ம அடுத்தடுத்து என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணிக்கலாம். ஒரு கடை தான் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளில் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே நம்ம வந்து நல்லா ரீச் பண்ணிடலாம் பெட்டி கடையை பொறுத்த வரைக்கும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா ஒரு அளவில் வந்து கொஞ்சம் பெரிய கடையாகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சைட் பிஸ்னஸாக வந்து அதே இதில் வந்து ஒரு டீ ஸ்டாலை ஓப்பன் பண்ணலாம். அப்படியே டீ ஸ்டால் ஓப்பன் பண்ணிட்டு பஜ்ஜி, வடை, இட்லி அதை மாரி வந்து அதை மாரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ அந்த பெட்டி கடையிலே வந்து காய்கறியும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே தடியாக வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னா காய்கறி, மளிகை ஜாமான் எல்லாருமே வந்து ஒரே கடையிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
நம்ம இதுவும் சேல்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அதேமாரி வந்து இட்லி கடை, அதுமாரி பஜ்ஜி கடை, அதுமாரி வந்து அதுவும் நமக்கு சேல்ஸ் ஆன மாதிரியும் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வருமானத்தை அதிகரிக்க அதிகரிக்க பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் இதில் பசங்களை பார்த்த மாதிரியும் இருக்கும், நம்ம வீட்டு வேலையை கவனித்த மாதிரியும் இருக்கும், ஒரு சைடு நம்ம கடையும் டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து பச்சை குழந்தைங்க வச்சுருக்கவங்க கூட இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிங்க அப்படின்னா நம்மளே வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், அது மாதிரி வந்து தனி மிளகாத்தூள், அதிலே வந்து இந்த கடையிலே வந்து பேக்கெட் போட்டு விற்கலாம். ஊறுகாய் இது மாதிரி வந்து ஈஸியாக வந்து போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது பார்த்தா கொஞ்சம் டெவலப்பும் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் கடையை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு ஈஸியான ஸ்டெப்பு தான். நம்ம ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடியாது முடியாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது முடியாது தான். நம்ம எல்லாமே முடியும், நம்ம பார்த்துக்கலாம், நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா எல்லா வேலையும் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி தோல்வி ஏற்பட்டாலும் ஒவ்வொரு வாட்டியும் தோல்வி ஏற்படாது. நம்ம ஒவ்வொரு வாட்டி தோல்வி ஏற்படும் போதும் நம்ம அடுத்தடுத்த லெவலை கற்றுக்கிட்டு போயிட்டே இருப்போம். இதை இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அந்த இதில் தெரியும்.
நம்ம
முடியாதுன்னு நினச்சிட்டு போயிட்டுனா கடைசி வரைக்கும் அது முடியாது தான். நம்ம முடியும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்த செய்யணும். அப்போ தான் வந்து நம்மளால் முடியும். அது கண்டிப்பாக வந்து இந்த பெட்டி கடை பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம். அதேமாரி வந்து நமக்கு தேவையான இதையும் நம்மளே வாங்கிக்கலாம். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா வந்து ரீட்டைலர்கிட்ட சொல்லிடலாம். ரீட்டைலர்கிட்ட சொன்னிங்கன்னா வந்து வீட்டு வாசல்லே போட்டுருவாங்க. நம்ம வந்து எங்கேயும் போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம வீடு தேடி வந்துடும். அப்படி இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா தாராளமாக போயிட்டு நம்ம ஒரு டூ வீலர் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளே வந்து எல்லா ஜாமாவும் வைக்கலாம். இந்த கடையிலே பார்த்திங்கன்னா நம்ம பூ வாங்கி விற்கலாம். பூ வாங்கி நம்ம கட்டி கூட நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். பசங்களை ஸ்கூலில் அனுப்புனதுக்கப்புறம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது வந்து பூ கட்டியும் விற்கலாம். இப்போ வந்து பூ ரேட்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. இதேமாரி வந்து பூ வாழைப்பழம் அதுமாரி வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி பூஜை ஐட்டம் தேவையானதும் வாங்கி விற்றீங்க அப்படின்னா இந்த பெட்டி கடையை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். நம்மளால் முடிஞ்சதை வந்து வாங்கி விற்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செஞ்சு மேலும் மேலும் வாங்கிக்கலாம். நம்ம வருமானம் வர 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 வந்து நம்ம வந்து இந்த கடையை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் வந்து லாபம் நஷ்டம் எல்லாமே வந்து நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே புரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டைலரிங் தான். டைலரிங் தான் பெஸ்ட்டான ஐடியா. ஒரு 1 மந்த்து ட்ரைனிங் போனாலும் போதும், நீங்கள் வந்து டைலர் ஆகிடலாம்.
நம்ம வந்து இதில் ஆர்வத்தோடு நம்ம பண்ணோம் அப்படின்னா தாராளமாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். டைலரிங்கை பொறுத்த வரைக்கும்
டைலரிங் கோர்ஸ் முடித்து அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், கவர்மெண்ட்லேயே வந்து இப்போ தையல் மிஷின்லாம் தராங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் டியூவில் கூட போட்டு மாதம் மாதம் டியூ கட்டுற மாரி வந்து தையல் மிஷின் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து டைலரிங் கோர்ஸு யூடியூப்பு அதுமாரி ஆன்லைனில் வந்து நிறையா சொல்லித்தராங்க. அதில் ஸ்டிச்சிங்கு கட்டிங்கு எல்லாமே வந்து சொல்லித்தராங்க. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து அந்த ஓரம் அடித்து தர்றது, புடவைக்கு ஓரம் அடித்து தர்றது, அப்புறம் கிழிஞ்ச துணிலாம் தைச்சி கொடுக்குறதுக்குலாம் இப்போல்லாம் வந்து அதிகமாக அமௌண்ட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதிலே வந்து வருமானத்தை ஈட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு வந்து ப்ளவுஸ் கட்டிங்கு ஸ்டிச்சிங்கு எல்லாமே பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து டைலரிங் கோர்ஸ் வந்து பெஸ்ட் ஐடியான்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வேலைன்னு பார்த்தீங்கன்னா பூ கட்டி விற்கிற வேலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து பூ கட்டி விற்றுக்கிட்டு அப்படியே வந்து டைலரிங், அதாவது ப்ளவுஸ் தைச்சி தர்றது, அதுக்கப்புறம் மாவு சேல்ஸ் பண்ணுறது, இட்லி விற்கிறது, அதை மாதிரி வந்து வீட்டில் இருந்தே வந்து ரன் பண்ணிக்கிட்டுருக்கா. குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படியே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா. மாவு விற்கிறது, அதேமாரி பூ கட்டுறதெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டல் ஹவுஸில் இருந்தீங்க அப்படின்னா, வெளியூரில் தங்கியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து மாவு பிஸ்னஸ் வந்து பெஸ்ட் ஐடியான்னு நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பசங்களையும் பார்த்துக்கிட்டு மாவு விற்கலாம். இப்போ மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டு வந்து 30 ரூபா 40 ரூபா அதை மாரி விற்கிது. இதேமாரி வந்து நீங்கள் மாவு போட்டு விற்கலாம், பூ கட்டி விற்கலாம்.
அடுத்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா டியூஷன் சொல்லித் தரலாம். இப்போ வந்து கவர்மெண்ட்லேயே வந்து இல்லம் தேடிய கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து வீட்டிலேயே வந்து டியூஷன் சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கும் தெரிஞ்சதை சொல்லித் தரலாம், அதேமாரி நாமளும் நிறைய கற்றுக்கலாம் அந்த டியூஷன் சொல்லி தர்றதில். அடுத்த வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கரிங் தான். பேக்கரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்து ட்ரைனிங் போனீங்கன்னா கூட வீட்டிலே வந்து குக்கீஸு அதுமாரி போட்டு சேல்ஸ் பண்ணலாம். கேக்கு இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீட்டிலே வந்து ஹோம்மேடாக கேக் செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே நீங்கள் வந்து வீட்டிலே வந்து செஞ்சுக்கலாம். பசங்களை வச்சுக்கிட்டே கேக்கு செஞ்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து வீட்டிலே வந்து பெண்கள்லாம் வந்து நைட்டி, அப்புறம் இன்னர் வேர்ஸு, அதுமாரி ட்ரெஸ்ஸஸ்ஸு இதுமாரி வந்து ஆன்லைன்லேயும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுமாரி வீட்டுக்கு வீடும் வந்து இதுமாரி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அது மூலியமும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அக்காவும் இப்படி தான் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு வருமானம் வந்து மாதம் மாதம் ஈட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் சொன்ன வேலைகளில் உங்களுக்கு ஏதாவது வேலை வந்து உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இதுமாரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
எந்த ஒரு தொழிலுக்கும் முதலீடுன்னு ஒன்று இருந்தால் தான் வருமானம்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக முதலீடு வந்து நம்ம போட்டால் தான் மட்டும்தான் வருமானம் வரும். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே வந்து என்னோடய ஈவினிங் வேலை எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா அன்றைக்கி வேலை ரொம்ப அதிகம். ஜாமான் விளக்குறது, பாத்திரம் விளக்குறது, ஏன்னா கரண்ட்டு நின்று போய்டுங்கிறதுக்காக வந்து மாவு அரைக்கிறதெல்லாம் வந்து கட கட கடன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு ஜாமான் விளக்கிட்டு, அப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு, வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு, துணி கிடந்துச்சு எல்லாத்தையும் துவைச்சிட்டு, கையோட கையாக கிரைண்டரும் கழுவி வச்சுட்டேன். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இன்னும் வேலை போயிட்டு தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.